வணக்கம். ஜோதிராஸ்பதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு 12 ராசிகளில் 2ஆம் பாவக காரகரின் பங்கு என்ன? இதுதான் நம்ம தலைப்பு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். இதை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 8668148342 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். அங்க தலைப்புக்குள்ள போலாம். 12 ராசிகளில் 2ஆம் பாவக காரகரின் பங்கு என்ன? ஜாதக கட்டத்தில் 2ஆம் பாவகம் ஒருவரது தனம், வாக்கு, குடும்பம் மற்றும் நேத்திரம் ஆகியவற்றை குறிக்கும் ஸ்தானமாகும். 2ஆம் பாவகத்திற்கு பொதுவான காரகராக செயல்படுபவர் குரு பகவான். 2ஆம் இடத்தை ஜாதகருக்கு தனஸ்தானம் ஆகும். அதன் தனா அதிபதி மற்றும் தன காரகன் குரு பகவான் ஆவார். குரு பகவானின் காரகத்தை ஓரளவு தெரிந்து கொண்டால் நம்ம குரு பகவான் எப்படி செயல்படுவார் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். குரு பகவானுடைய உயிர் காரகத்துவம் புத்திரன், புத்திரி, மதகுரு, ஆசிரியர், ஆசான், ஜாதகத்தில் ஜாதகர், புத்தி கூறும் நல் வழிகாட்டும் மூத்த மக்கள், பெண் ஜாதகத்தில் இரண்டாவது கணவர். முறைகள் என்று பார்த்தால் அரசர், பிராமணர், சாஸ்திரிகள், மந்திரி, ஆசான், ஆசிரியர், நல விரும்பி, மத தலைவர்கள், கோவில் குருமார்கள், வக்கீல், வேதாந்தி, வித்வான், மடத்து ஆச்சாரியார்கள். பகவான் இடங்கள் என்று சொன்னால் குருகுலம், ஆலயங்கள், வழிபாட்டு இடம், வங்கி, பங்குச்சந்தை, கோவில், வடக்கு திசை, பூஜை அறை, வீட்டின் வடக்கு பகுதி, வீட்டில் நகை பணம் வைத்துள்ள இடம், பூர்வீகம், தெய்வத்தின் பாதம், அரசமரம், பள்ளி, கல்லூரி. பகவானின் உடல் உறுப்புகள் என்று பார்த்தால் வயிறு, மூக்கு, தொடை, பாதம், சதை, மூளை, கல்லீரல், கண்கள், தொப்பை, ஜீவ ஆற்றல். பகவானுடைய காரக நோய்கள் என்று பார்த்தால் குடல் இறக்கம், மூச்சுக்குழாய், ஈரல் நோய்கள், மஞ்சள் காமாலை. அடுத்து உணவுப் பொருட்கள் என்று பார்த்தால் இனிப்பு, தேன், சீரகம், வருடப்பயிர்கள், மஞ்சள். என்று பார்த்தால் அமைச்சர், வருவாய்த்துறை, வங்கியில் மிகப்பெரிய அதிகாரி, கணக்கர், ஆயுள் காப்பீட்டுத்துறை, பேராசிரியர், அர்ச்சகர், மதபோதகர், ஜோதிடர், அறக்கட்டளை நடத்துதல், பொது சேவை, ஆன்மீகம், அறநிலைத்துறை, நவரத்தின வியாபாரம், பைனான்ஸ், சிட் ஃபண்டு பைனான்ஸ், ஆன்மீக சொற்பொழிவு, ஷேர் மார்க்கெட், வக்கீல், ஆசிரியர், சிற்பி, தத்துவ சாஸ்திரம் மற்றும் நூல்கள் எழுதுதல், நீதிபதி, பட்டு, மஞ்சள், உயர் ரக பருத்தி, கொழுப்பு, கோவில் ட்ரஸ்ட், கருவூலம். இவர் மற்றவை என்று பார்த்த சாமரம், குடை, புஷ்பராக்கள், பொன், வெள்ளி, நகை, இனிப்பு, 3ஆம் எண், வடக்கு திசை, வித்தை, தர்மம், தீர்க்க ஆலோசனை, மந்திரம், ஜபம், சித்து வேலைகள், ஆலோசனை கூறுதல், எளிதில் பிறரை நம்புதல், அனைவரையும் சமமாக பாவித்தல், சமரசம் செய்து வைத்தல், ஆன்மீகம், மத சம்பந்தமான காரியங்கள் செய்தல். வீட்டின் அமைப்பு பூஜை அறை. வேறு பெயர்கள் அமைச்சன், அரசன், ஆசான், குரு, ஆண்டாளப்பன், சிகண்டிசன், சிவன், தேவகுரு, தாரகதி, தெய்வ மந்திரி, நற்கோள், பிரகஸ்பதி, வீதகன், பொன், பொன்னன், மறையோன், வேதன், வேந்தன், தேவன், மன்னன், பொன்வண்ணன், சூரி, ஜீவன், குபேரன், தனராஜன். மனித பெயர்கள் என்று பார்த்தால் ஆச்சாரியார், குருஜி, குரு, பெரியசாமி போன்ற பெயர்கள் எல்லாம் குரு பகவானின் பெயர்களாக இருக்கும். 2ஆம் இடம் இரண்டாம் அதிபதி குரு மூவரும் வலுப்பற்ற நிலையில் தேவையான பொருளாதார வசதியை ஜாதகருக்கு தரக்கூடிய யோகமாகும். குரு பகவான் தனம், பாக்கியம் மற்றும் லாபம் ஆகிய மூன்றுக்கும் காரகனாக வருவார். ஒருவருக்கு தன யோகத்தை தரக்கூடிய தனம் 2, பாக்கியம் 9, லாபம் 3. இந்த மூவரும் தங்களுக்குள் மாறி நின்று குரு பார்வை பார்க்க பெற்றால் மகா தனவான்களாக திகழ்வார்கள். இரண்டாம் இடமும் குரு பகவானும் வலுப்பற்ற நிலையில் கல்வி கேள்விகளில் வல்லவராகவும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுபவர்களாகவும் யோகமுடையவர்களாகவும் திகழ்வார்கள். இரண்டாம் இடத்தில் பாவகிரகங்களான சனி செவ்வாய் மற்றும் சாய கிரகங்களான ராகு கேது போன்ற கிரகங்கள் இருப்பது நல்லது. அவ்வாறு இருப்பின் குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். திருமண வாழ்வில் தாமதத்தை ஏற்படுத்தக்கூடும். தங்கள் ஜாதகங்களில் இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடம் குரு பகவான் எந்த சூழ்நிலையில் எந்த வகையான வலுப்பு பெற்றிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு ஏற்ற மாதிரி வாழ்வியலில் அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.